Hello friends, welcome to secret of samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு குட்டி garden update. வெயில் சீசன் முடிஞ்சிருச்சு, இப்போ மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை விழுந்தோன்னே பார்க்கணுமே, தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கெல்லாம் குஷியை எல்லாமே அப்படியே பூத்து குலுங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு டேபிள் ரோஸில் ஒரு வெரைட்டி. பாருங்கள், டபுள் ஷேடில், அப்புறம் ரெட் கலரில், மஞ்சள் கலர்லேன்னு அழகழகாக இருக்கும். ஏதோ குட்டி குட்டி பட்டாம்பூச்சி உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்கும் செடியில் பார்க்கும்போது. இவங்க தான் நம்ம தோட்டத்தோட மஞ்சள் அழகிகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த மஞ்சள் அழகி யார் தெரியுதா? இவ தான் குட்டி ஆல்மண்ட். இது வந்து செடி வெரைட்டி. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு சொல்லிட்டு கொத்து கொத்தாக பூக்கும் அழகாக. அடுத்தது வந்து நம்மளோட கொடி ஆல்மண்ட். இவ வந்து பக்கத்தில் என்ன கிடைக்குதோ அதில் அப்படியே பற்றி படர்ந்து போய் மதிலுக்கு மேலே வெளியில் எட்டி பார்த்தா எல்லாத்துக்கும் டாட்டா காட்டி welcome பண்ணுவா. ஒரு சின்னதாக காற்றடிச்சதுன்னா போதும், அப்படியே தலையை அசைச்சு அசைச்சு ஆடி அவ்வளோ அழகு, கொள்ளை அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து lantern செடி. நம்ம ஹில் ஸ்டேஷனில் போகும்போது பார்த்துருப்போம், ரோட்டோரத்தில் வந்துட்டு கலர் கலராக பூத்துருக்கும்ல, ஒரு மாதிரி மல்டி கலரில், அந்த செடி தான் இது. இது வந்து நர்சரியில் கிடைக்கக்கூடிய செடிகள். இது வந்து காட்டு செடியில் பாருங்கள், அதுலேயே மஞ்சள் கலரும் வெள்ளை கலரும். இது வந்துட்டு லில்லி. இவன் வந்து மழையின் காதலி. மழை விழுந்தால் போதும் உடனே தலையை நீட்டி வந்துடுவா. நம்ம குடம் குடமாக தண்ணி ஊற்றினா கூட இவங்கெல்லாம் பூக்கவே மாட்டாங்க. ஆனால் ஒரு மழை விழுந்தால் போதும் உடனே பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்துட்டு பிங்க் லில்லி பெருசு. இது வந்து நம்மளோட பட்ரோஸ் செடி, வெள்ளை பட்ரோஸ். கொத்து கொத்தாக பூப்பா. ஆனால் இவளுக்கு எப்போ மூடு இருக்குதோ அப்போ தான் பூப்பா. திடீர்னு கொத்து கொத்தாக பூக்கும், திடீர்னு பூக்கவே மாட்டா. இது யார் தெரியுதா? இது வந்துட்டு நம்மளோட jerberra. இவங்களும் பாருங்கள், என்னமோ பொக்கே வச்ச மாதிரி அழகாக பூத்துருக்குது, அப்படியே வரிசையாக அழகாக பாருங்களேன். கீழே ரெண்டு, மேலே ரெண்டு, அதுக்கு மேலே ஒன்றுன்னு. இதுலேயும் கலர் கலராக இருக்குது பாருங்கள், வெள்ளை கலர், அப்புறம் மஞ்சள் கலர், பீச் கலர் எல்லாமே இருக்குது. இது கூடவே சிகப்பு கலர் கூட இருக்குது. ஆனால் அவள் ஒரு அட்டென்ஷன் சீக்கர். இந்த கும்பலோட கோவிந்தா போடவே மாட்டாள். எல்லாரோட பூத்தா அதுக்கு அட்டென்ஷன் கிடைக்காதுல்ல, அதனால் எப்போதும் தனியாக தான் பூப்பா. அவள் பூக்கும்போது அவளையும் உங்களுக்கு வீடியோ பிடிச்சி காட்டுறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது யார்? இதுதான் நம்மளோட ginea செடி. இந்த ஜினியாவுக்கு நம்ம பெருசாக மெயின்டெனன்ஸே பண்ண தேவையில்லை. கலர் கலராக பூத்து அழகாக இருக்கும். இயர் முழுக்கவுமே இந்த பூ வந்துட்டு பூக்கும். பாருங்கள், எல்லா கலர்லேயும் ginea கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கிடச்சதுன்னா வச்சுட்டு இந்த பூ வாடினதுக்கப்புறம் அதில் இருக்கிற விதையை எடுத்து தூவி விட்டிங்கனாவே போதும், அடுத்து புது செடிகள் வளர ஆரம்பிச்சிரும். வருஷம் முழுக்க பூத்து நமக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய செடி இந்த ginea. அடுத்தது யார்? இதுதான் vada malli. பார்த்தீங்களா, vada malli பேருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு தடவை பூக்கிற பூ வந்துட்டு வாரக்கணக்கில் அப்படியே வாடாமே இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும் கலர். இது யார்? இதுதான் வந்துட்டு naga chamba. நாகசெண்பகம் அப்படிங்கிறது வந்துட்டு செண்பகப்பூவோட ஒரு வெரைட்டி தான். ஆனால் இது வந்துட்டு மணமாக இருக்காது. பாருங்கள், இதோட லீஃபு நாகத்தோட தலை மாதிரியே இருக்குல்ல, அதனால தான் அந்த பேர். பாருங்கள், இந்த பூவும் நல்லா உச்சியில் அழகாக பூத்து குலுங்கும். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூத்துருக்கும். இது யார் தெரியுதா? நம்ம மழையின் காதலி பார்த்தோம்ல, இவங்க தான் வெயிலின் காதலி, நம்மளோட table rose. பாருங்கள், கலர் கலராக பூத்துருக்கிறத பாருங்கள். பீச் கலர், டபுள் கலர், அப்புறமேட்டு பிங்க் கலர், வெள்ளை கலர்னு எல்லா கலர்லேயும் பூத்து பூத்து குலுங்குவாங்க. இதையும் நீங்கள் பெருசாக மெயின்டைன் பண்ண தேவையில்லை. சின்னதாக கிள்ளி கிள்ளி வச்சிங்கனாலே போதும், அழகாக முளைச்சி வந்துடும் இந்த table rose. அவ்வளோ டெலிகேட்டான ஒரு பூ. ஒரு பூத்தோன்னே நம்ம பறிச்சோம்னா உடனே வாடி போயிடும். ஆனால் மொட்டை வெயிலில் பார்த்திங்கன்னா ஈவினிங் வரைக்கும் அப்படியே தலை தலான்னு இருக்கும். அதுதான் இதோட ஆச்சரியமே. இந்த செடி எங்கேயாவது கிடச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து வச்சு வளர்த்து பாருங்கள்.